இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அது என்ன அப்படிங்கிறதையும் அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Shachi Samayal. நான் இன்றைக்கி ஒரு மூணு கிட்ட மீடியம் சைஸ் அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதிகமாக வேண்டான்னா நீங்கள் ஒரு தேங்காய் கூட எடுத்து செய்யலாம். இப்போ இந்த தேங்காயில் மேலே கீழே உள்ள குடும்பியெல்லாம் நல்லா பிச்சுட்டு கையை வச்சு இது மாதிரி நல்லா அதை உரசி விடுங்க. அதில் உள்ள தூசியெல்லாம் நமக்கு நல்லா ரிமூவ் ஆகி கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக இது நல்லா க்ளீனாகி வந்துருச்சு. இதே மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கிற மூணு தேங்காயுமே ரெடி பண்ணிட்டேன். அடுத்து இந்த தேங்காயை வேக வச்சிடலாம். வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன குக்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா தேங்காயுமே வைக்க முடியாது. இது நல்ல பெரிய குக்கராக இருக்கிறனால நம்ம மூணு தேங்காயுமே ஒரே நேரத்தில் வச்சிடலாம். இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கரலாம். ரொம்ப தண்ணிலாம் சேர்த்துக்கிறாதீங்க. தேங்காயில் பாதி வர மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் விடுங்க. ரொம்ப விசிலாக விட்டுறாதீங்க, ஒரே ஒரு விசில் போதுமான அளவில் இருக்கும். பாருங்க, ஒரு விசில் வந்துருச்சு. குக்கர் ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம வேக வச்ச தேங்காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கலரும் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இந்த தேங்காய் எடுத்து வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றியாச்சு. தேங்காய் நல்லா ஆறி வந்த பிறகு இதை நம்ம உடைச்சிடலாம். தேங்காய் தண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாக தான் இருக்கும். இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, சாப்பாடில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் குடிச்சுக்கரலாம். இப்போது இந்த தேங்காய் ஓட்டுலேருந்து இந்த தேங்காயை ஈஸியாகவே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் எல்லாத்தையுமே அதை ஓடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ கத்தி வச்சு இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் எடுத்து வச்சிருந்த தேங்காய் எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பின்னாடி இருக்கிற தோலை பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு கலர் பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நிறையா இருந்ததுன்னா ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கோங்க. நான் எடுத்து வச்சிருந்த தேங்காய் எல்லாத்தையுமே அதில் போட்டாச்சு. இப்போ இதை ஒரு ரெண்டு தடவை கிட்ட மட்டும் நல்லா கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம தேங்காய் துருவல் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்காக இருக்கட்டும், சட்னிக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம தேங்காய் துருவல் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போதைக்கு ரெடி பண்ண வேண்டிய டென்ஷன் நமக்கு கிடையாது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.